திருமணத் தடை, வீடு வாங்க முடியாதவர்கள் செல்ல வேண்டிய கோயில் தெரியுமா? விஷ்ணு பகவான் வராக பெருமாளாக எழுந்தருளிய ஸ்தலம். காலவ முனிவர் தனது முன்னூற்று அறுபது மகள்களை வராக மூர்த்திக்கு மணமுடிக்க வேண்டி கடும் தவம் செய்தார். அந்த தவத்திற்கு மெச்சிய வராகரும் தினமும் ஒரு பெண்ணை மணந்து அனைத்து பெண்களையும் மணந்ததால் நித்திய கல்யாணப் பெருமாள் என அழைக்கப்படுகிறார். கடைசியாக அனைத்து பெண்களையும் ஒன்றிணைத்து அகிலவல்லி என்ற ஒரே பெண்ணாக மாற்றி கருவறையிலிருந்து ஆதிவராக மூர்த்தியாக காட்சியளித்தார். இங்கு உற்சவரின் தாடியில் தாமாகவே தோன்றிய திருஷ்டிப் பொட்டு உள்ளதால் இங்கு வழிபட்டால் கண் திருஷ்டி அகலும் என நம்பப்படுகிறது. திருமணத் தடை உள்ளவர்கள் இங்குள்ள கல்யாண தீர்த்தத்தில் நீராடி இரண்டு மாலைகள் வாங்கிச் சென்று பெருமாளுக்கு ஒரு மாலை சமர்ப்பிக்க வேண்டும். மற்றொரு மாலையை தாமே எடுத்துக்கொண்டு ஒன்பது முறை கோயிலில் உள்ள கொடிமரத்தைச் சுற்றி வணங்க வேண்டும். பின்னர் அந்த மாலையுடன் வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் தினமும் வைத்து வழிபட வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருள் பாதை.